எல்லோருக்கும் வணக்கம். இறைவனை காண முடியுமா என்பதை பற்றி கடந்த இரண்டு காணொளிகளாய் பார்த்து வருகிறோம். முதல் காணொளியில் பார்த்தோம், இறைவன் தாய் போல் அன்பானவன். இரண்டாவது காணொளியில் பார்த்தோம், இறைவனை நாம் தேட வேண்டிய அவசியமில்லை, இறைவன் நம்மை தேடி வருவான். மற்றொன்று, இறைவன் வந்தாலும் வராவிட்டாலும் நமது வாழ்க்கை மாறப்போவது ஒன்றுமில்லை. இறைவன் வந்த பின் நமது வீட்டில் உள்ள இரும்பு பாத்திரங்கள் தங்கமாக மாறப்போவதில்லை. எந்த அலுமினிய பாத்திரத்தில் எந்த நெளிவு சுழிவு இருந்ததோ அது அப்படியே இருக்கும், எந்த மாற்றமும் இருக்காது. ஆகவே இறைவன் வருவதால் நமக்கு எந்த பயனும் இருப்பதாக தெரியவில்லை. எனவே வீணாக இறைவனை காண்பதற்காக நேரத்தை வீணாக்காதீர்கள். முதல் காணொளியில் ஒரு கருத்து சொல்லியிருந்தேன், இறைவன் நம்மை விட்டு நீங்குவதும் இல்லை, விலகுவதும் இல்லை, மறைவதும் இல்லை என்று கூறியிருந்தேன். அந்த மறைவதும் இல்லை என்பதை பற்றி இப்போது கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். எனக்குள் ஒரு உயிர் இருக்கிறது. இதை எல்லோரும் ஒத்துக்கொள்வோம், யாரும் மறுக்க மாட்டோம். ஆனால் அந்த உயிரை நம் கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் அந்த உயிர் இருப்பதை இந்த உடல் மூலம் நாம் உணரலாம். அந்த உயிர் உள்ளே, உடலில் உள்ளே இருக்கும் உயிரின் சாட்சி இந்த உடல். இது புரிந்து கொள்வதற்கு கடினமான ஒன்றல்ல. திரும்பவும் கூறுகிறேன், கண்ணுக்கு தெரியாத நம் உடலில் உள்ள உயிரின் சாட்சி, உயிரின் பிம்பம், உயிர் இந்த உடல். இந்த உயிரை இந்த உடல் மூலமாக காண்கிறோம். ஆகவே நம்மால் உயிரை நேரடியாக பார்க்க முடியாவிட்டாலும் வேறொரு பொருள் மூலமாக நாம் உயிரை நாம் பார்க்கிறோம், பேசுகிறோம், பழகிறோம், எல்லாம் செய்கிறோம். இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதே முறைதான் கடவுளையும் பார்க்க போகிறோம். மீண்டும் சொல்கிறேன், இந்த உடலில் உள்ள உயிரை இந்த உடல் மூலம் பார்க்கிறோம். அதேபோல் இறைவனையும் நாம் காண முடியும். இறைவன் எங்கும் நீக்கமற இருக்கிறான். தூணிலும் இருக்கிறான், துரும்பிலும் இருக்கிறான், வானிலும் இருக்கிறான், மண்ணிலும் இருக்கிறான், ஒவ்வொரு உயிரிலும் இருக்கிறான், ஒவ்வொரு ஜட பொருளிலும் இருக்கிறான். அப்பொழுது இந்த உயிரை உடல் மூலம் பார்ப்பது போல் நம் இறைவனை நாம் காணும் எல்லா பொருள்களிலும் காண முடியும். அதுதான் இறைவன். இப்பொழுது புரிகிறதா? இறைவன் நம்மை விட்டு மறைவதில்லை. கண்ணை திறந்தால் காணும் காட்சி அனைத்தும் இறைமயமே, சிவமயமே.
ஒரு கோயிலில் உள்ள ஒரு கற்சிலையை நாம் இறைவன் என்று வணங்குகிறோம். அது எந்த தவறும் இல்லை. அந்த கல்லில் இறைவன் இருக்கிறான். அந்த கல்லில் மட்டுமல்ல, அந்த கோயிலை கட்டிய எல்லா கற்களிலும், வாசலில் உள்ள கல் எதை நாம் மிதித்து அந்த கோயிலின் உள்ளே செல்கிறோமோ அந்த கல்லிலும் இறைவன் இருக்கிறான். இறைவன் இல்லாத இடமில்லை. இறைவன் நம் கண்ணில் படாத நேரமும் இல்லை. எப்படி இந்த உடலில் உள்ள உயிரை இந்த உடல் மூலம் காண்கிறோம், அதேபோல் இறைவனை நாம் பிரபஞ்சத்தின் மூலம் காண்கிறோம். கண்ணில் படும் எல்லா காட்சியிலும் இறைமயமே. இதனால் தான் இறைவன் நம்மை விட்டு மறைவதில்லை என்கிறோம். நாம் அதை இறைவனாய் உணர்வதில்லை. அவ்வளவுதான் வித்தியாசம். இறைவன் நம் முன் நமக்கு எந்த நேரமும் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் நாம் அதை இறைவன் என்று உணர்வதில்லை, அறிவதில்லை. இவ்வளவுதான் வித்தியாசம். இது தெரிந்தால் காண்பவை எல்லாவற்றையும் இறைவனாய் காணுங்கள். பழகுபவர்கள் எல்லாவரையும் இறைவனாய் நினையுங்கள். எல்லா விலங்குகளையும் இறைவனாய் நினையுங்கள். எல்லா தாவரங்களையும் இறைவனாய் நினையுங்கள். இதனால் தான் இந்து மதத்தில் நாம் எல்லாவற்றையும் வணங்குகிறோம். மரங்களை வணங்குகிறோம், கல்லை வணங்குகிறோம், காற்றை வணங்குகிறோம், மழையை வணங்குகிறோம், நீரை வணங்குகிறோம். இது இந்த தத்துவத்தை உணர்த்துவதற்காகத்தான் இந்து மதத்தில் நாம் எல்லாவற்றையும் வணங்குகிறோம். மண்ணையும் வணங்குகிறோம். நாம் வணங்காத பொருள் என்று எதுவும் இல்லை. விலங்குகளை வணங்குகிறோம். இதிலிருந்து தான் தெரிந்து கொள்ள வேண்டும், நாம் காணும் காட்சிகள் அனைத்தும் இறைமயமே, சிவமயமே. இதை புரிந்து கொள்வதில் எந்த கடிதமும் இல்லை. ஆனால் நாம் இதை ஏற்க மறுப்போம். அவ்வளவுதான் வித்தியாசம், வேறொன்றுமில்லை. இத்துடன் இந்த காணொலியை முடித்துக் கொள்ளலாம். நமது மந்திரத்துக்கு வருவோம். அன்பே சிவம், அன்பாயிருப்போம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.